ஆபரேஷன் சிந்தூர் நடவடிக்கையை பிரதமர் narendramodi வெற்றிகரமாக நடத்தி காட்டியுள்ளதாக மத்திய தகவல் மற்றும் ஒலிபரப்புத்துறை இணையமைச்சர் எல் முருகன் பெருமிதம் தெரிவித்துள்ளார். கோவை குருமபாளையம் பகுதியில் அமைந்துள்ள தனியார் பொறியியல் கல்லூரியின் பட்டமளிப்பு விழாவில் கலந்து கொண்டு அவர் உரையாற்றினார். ஆபரேஷன் சிந்தூர் நடவடிக்கையை அதிநவீன தொழில்நுட்பங்களை பயன்படுத்தி இங்கிருந்தே எதிரிகளை தாக்கியதாக கூறினார். ராணுவ தளவாடங்களை இறக்குமதி செய்த நிலை மாறி தற்போது 50,000 கோடி ரூபாய் அளவுக்கு ராணுவ தளவாடங்களை ஏற்றுமதி செய்யும் நாடாக இந்தியா மாறியிருப்பதற்கு மத்திய அரசின் கொள்கைகளே காரணம் என அவர் கூறினார். மாணவர்கள் அனைத்து துறைகளிலும் போட்டி போடுபவர்களாக மாற வேண்டும் என்ற உன்னத நோக்கத்தின் அடிப்படையிலேயே தேசிய கல்விக் கொள்கை உருவாக்கப்பட்டிருப்பதாக குறிப்பிட்ட எல் முருகன், இந்தியாவின் வந்தே பாரத் ரயில் உலகின் பல நாடுகளுக்கு ஏற்றுமதி செய்யப்படுவதையும் சுட்டிக்காட்டினார். காஷ்மீர் எல்லைப் பகுதிகளில் சண்டை நிறுத்த விதிமீறல் எதுவும் தற்போது நிகழவில்லை என காஷ்மீர் முதலமைச்சர் உமர் அப்துல்லா தெரிவித்துள்ளார். பாகிஸ்தானின் எல்லை தாண்டிய துப்பாக்கிச்சூடு சம்பவத்தால் பாதிக்கப்பட்ட பகுதிகளில் ஏற்பட்ட சேதங்களை மதிப்பீடு செய்து வருவதாக அவர் கூறினார். மதிப்பீடு செய்யும் பணிகள் நிறைவடைந்தவுடன் இழப்பீடு அறிவிக்கப்படும் எனவும் உமர் அப்துல்லா குறிப்பிட்டார். மகாராஷ்டிர மாநிலம் புனேயில் சிக்காலி பகுதியில் அனுமதியின்றி கட்டப்பட்டிருந்த கட்டிடங்களை இடிக்கும் பணியில் பிம்பாரி சிஞ்ச்வாட் நகராட்சி அதிகாரிகள் தொடங்கியுள்ளனர். பொக்லைன் இயந்திரங்களின் உதவியுடன் கட்டிடங்களை இடிக்கும் பணி மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. பாகிஸ்தானின் எல்லை தாண்டிய தாக்குதல்களால் பாதிக்கப்பட்ட பகுதிகளில் ஜம்மு காஷ்மீர் துணைநிலை ஆளுநர் மனோஜ் சின்ஹா நேரில் சென்று ஆய்வு மேற்கொண்டார். குறிப்பாக குப்வாரா மாவட்டத்தில் தான்கார் பகுதியில் சேதமடைந்த பகுதிகளை அவர் பார்வையிட்டார். தொடர்ந்து குப்வாராவில் ஆயுதப்படை வீரர்களை சந்தித்து துணைநிலை ஆளுநர் கலந்துரையாடினார். சூப்பர் பெட் கிளாசிக் செஸ் போட்டியில் சாம்பியன் பட்டம் வென்ற கிராண்ட் மாஸ்டர் பிரக்ஞானந்தாவுக்கு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் வாழ்த்து தெரிவித்துள்ளார். இந்த வெற்றியின் மூலம் சென்னைக்கு பெருமை தேடி தந்திருப்பதாக புகழாரம் சூட்டியுள்ளார். செஸ் இந்தியாவின் இந்த பெருமைமிகு தருணத்தை தமிழ்நாடு கொண்டாடுவதாக அவர் கூறியுள்ளார். ஆழ்வார்களால் மங்களாசாசனம் செய்யப்பெற்ற காஞ்சிபுரம் பெருந்தேவி தாயார் சமேத வரதராஜ சுவாமி கோயில் சித்திரை திருவிழா கடந்த 11ஆம் தேதி கொடியேற்றத்துடன் தொடங்கியது. விழாவின் முக்கிய நிகழ்வான தேரோட்டத்தை ஒட்டி இன்று அதிகாலை ஸ்ரீதேவி பூதேவி நாச்சியாருடன் உற்சவர் வரதராஜ சுவாமி ஆலயத்திலிருந்து கொண்டை முடிச்சு அலங்காரத்தில் தேருக்கு எழுந்தருளினார். பின்னர் கோவிந்தா கோவிந்தா கோஷத்துடன் பக்தர்கள் தேரை வடம் பிடித்து இழுத்தனர். திருச்சியில் புதிய சாலைக்கான பூமி பூஜை விழாவில் நகராட்சி நிர்வாகத்துறை அமைச்சர் KN Nehru கலந்து கொண்டு அடிக்கல் நாட்டினார். தொடர்ந்து செய்தியாளர்களிடம் பேசிய அவர், திருச்சியில் மெட்ரோ ரயில் சேவைக்காக சர்வே எடுப்பதற்காக நிதி ஒதுக்கியுள்ளனர் என்று தெரிவித்தார். திருச்சி ஜங்ஷன் பகுதியிலிருந்து சத்திரம் பேருந்து நிலையம் வரை உயர்மட்ட சாலை அமைப்பதற்கு பணிகள் நடைபெற்று வருகிறது என்றும் அவர் தெரிவித்தார்.
கரூர் சேலம் தேசிய நெடுஞ்சாலையில் பெங்களூருவிலிருந்து நாகர்கோயில் நோக்கிச் சென்ற தனியார் ஆம்னி பேருந்து வெண்ணெய்மலை அருகே மோதியதில் டிராக்டர் கவிழ்ந்து விபத்துக்குள்ளானது. அதனைத் தொடர்ந்து பேருந்து சாலையின் நடுவே உள்ள தடுப்பை தாண்டி எதிர்ப்புற சாலையில் விழுந்து எதிரே வந்த சுற்றுலா வேன் மீது பலமாக மோதி விபத்து ஏற்பட்டது. இதில் வேனில் பயணம் செய்த 8 வயது பெண் குழந்தை உட்பட 4 பேர் சம்பவ இடத்திலேயே உயிரிழந்தனர். காயமடைந்த 15க்கும் மேற்பட்டவர்கள் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். இது தொடர்பாக வெங்கமேடு போலீசார் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். விபத்தில் காயமடைந்து ராணிப்பேட்டை மாவட்டம் பூட்டுத்தாக்கில் உள்ள தனியார் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்ட மகாதேஸ்வரா என்ற செவிலியர் மூளைச்சாவு அடைந்தார். இதையடுத்து அவரது குடும்பத்தினர் அவரது உடல் உறுப்புகளை தானமாக வழங்க சம்மதித்தனர். தொடர்ந்து கண்கள், சிறுநீரகங்கள், கல்லீரல் ஆகியவை தானமாக வழங்கப்பட்டன. திண்டுக்கல் மாவட்டம் கொடைக்கானலில் கோடை சீசன் துவங்கியுள்ள நிலையில் நட்சத்திர ஏரியில் லேசர் லைட் ஷோ துவங்கப்பட்டுள்ளது. வரும் மே 31ஆம் தேதி வரை மாலை 5:30 மணி முதல் இரவு 8 மணி வரை லேசர் லைட் ஷோ நடத்தப்பட உள்ளது. இதில் பறவைகள், விலங்குகள், பொம்மைகள் உள்ளிட்ட உருவங்களும் இசைக்கு ஏற்ப நடனமாடுவது போன்றும் ஏரியில் வண்ணமயமாக இசையுடன் ஒளி படர்ந்து செல்வது போன்றும் காட்சிப்படுத்தப்பட்டு வருகிறது.